வாரத்தில் 5 நாட்கள் மட்டும் வேலை நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு முன்னணி பிரபலமான நிறுவனத்தில் நேர்காணல் மூலியமாக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உலகின் நம்பர் 1 வர்த்தக வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய டைம்லர் நிறுவனத்தில் தான் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நேர்காணல் மூலியமாக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான நேர்காணல் என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜூன் 27ஆம் தேதி வியாழக்கிழமை இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காலை 8 மணியிலிருந்து காலை 10 மணி வரைக்கும் இதற்கான நேர்காணல் நடைபெறும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. டிப்ளமோவில் ஆல் கிளியர் ஆனவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சலுகைகளை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் உள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 16,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான நேர்காணல் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இதற்கான நேர்காணல் நடைபெறும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணலுக்கான முழு அட்ரஸ் நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரீங்கன்னா ட்ரெஸ் கோட் பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் வாங்க, ஜீன்ஸ் அலௌடு இல்லை அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் சேஃப்டி ஷூ போட்டுன்னு வர வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூக்கு வரவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துன்னு வரணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புடைய மார்க் ஷீட் எடுத்துன்னு வரணும்னு சொல்லியிருக்காங்க. டிசி எடுத்துன்னு வர வேண்டியது அவசியம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸும் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்டேட் ரெசியூம் தேவைப்படுது. Diploma mark sheet and course completed certificate, professional certificate, ID proof ஒரிஜினலும் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணலுக்கான மேலும் தகவல்களை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான், யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.